அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு fish fry தாங்க செஞ்சுருக்கேன். இது நல்லா ஸ்பைசியாக நல்லா அதிகமான மசாலா ஓடி நல்லா முருகலாட்டு வந்து நான் வந்து பொரிச்சிருக்கேன். இப்போ இந்த மசாலா இந்த fish fry வந்து எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ரசம், சாம்பார் சாதம் எல்லா நெய் சாதத்துக்கு வந்து எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும் இந்த fish fry வந்து. ஆனால் கொஞ்சம் மசாலா வந்து நம்ம அதிகமாக சேர்த்து வந்து இந்த fish fry வந்து செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த fish fry பண்ணுறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன், என்னென்னு பார்த்தரலாம். நான் வந்து ஹாஃப் கேஜி மீன் எடுத்திருக்கேன். நல்லா துண்டு மீனாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது ஒரு ஹாஃப் கேஜி. அடுத்து வந்து மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து அரை ஸ்பூன் மிள மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வந்து சோம்பு தூள் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து இஞ்சி, இந்த மாதிரி ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன். பாதி லெமன் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து மூணு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தாங்க போட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் வந்து இந்த தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது வந்து போட்டால் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதுக்காண்டி நான் வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கார்ன்ஃப்ளோர் மாவு, இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு பாதி தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து அஞ்சு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இந்த இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து மிளகு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று ரெண்டா அரைச்சி எடுத்துக்கலாம். சாரி, இந்த மல்லி இலையும் சேர்த்துக்கிறேன்னா மல்லி இலையை வந்து நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இது இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் சோம்பு, மஞ்சத்தூள், அடுத்து மிளகாத்தூள், அடுத்து கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு ஸ்பூனு, அடுத்து மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையும் திரும்ப நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது பாருங்க அரைச்சிட்டேன். இப்போ இதோடய ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப ஒருக்கா அரைச்சிக்கலாம். இதை வந்து பாருங்க மசாலா எல்லாம் அரைச்சாச்சு. அடுத்து நான் மீன் வந்து எடுத்திருக்கேன். இந்த மீனில் வந்து தேவையான அளவு உப்பு வந்து ஃபர்ஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த உப்பை போட்டு.
அடுத்து நம்ம தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கோம்னா அதை வந்து சேர்த்துக்கிறேன் ரெண்டாந்தரம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து அரைச்சி வச்சிருக்க மசாலா வந்து ரெண்டு அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து அவ்வளோ சேர்க்கல. இதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம், அப்புறம் சோயா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த மசாலா வந்து ரொம்ப சுவையாக ரொம்ப டூ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மசாலா வந்து நான் வந்து ப கொஞ்சம் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு மிச்சத்தை வந்து நான் வந்து வச்சுட்டேன். அடுத்த டைம் வந்து உருளைக்கிழங்கு அதாவது சோயா எதுவும் பொரிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி அது இது இந்த மசாலா சேர்த்து பொரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் அடுத்த டைம் மீன் மீன் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால், ஃபிஷ் மீன் பொரிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி பொரிச்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு இதை இப்போ வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மீனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சிருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இந்த மீனை வந்து ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ இந்த மீனை வந்து திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வந்து மீன் வந்து சாம்பாருக்கு வச்சு சாப்பிடுவோம், ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிடுவோம், இல்லை மீன் குழம்பு வச்சுட்டு மீன் ஃப்ரை ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். இன்னும் வந்து சாப்பாடு மீன் ஃப்ரை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. குழம்பு எதுவுமே வேண்டாம். தட்டுல சாதத்தை போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா அந்த சாதத்துல நெய்யும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த fish fry வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். நான் வந்து இதை வந்து நான் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுருக்கேன். இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, ஒரு டைம் நாங்கள் வந்து நானும் எங்க தங்கச்சியும் வீட்டுல பாலாடையில வந்து வெண்ணெய் எடுத்தோம். அப்போ வந்து நாங்க வந்து குழம்பு எதுவும் வைக்கலையாச்சு, இந்த ஃபிஷ் ஃப்ரை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த நெய் ஊத்திட்டு நாங்க சாப்பிட்டோம். அந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு அந்த நெய் நெய் ஊத்தி சாப்பிட்ற சாதத்துக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நீங்க அடுத்த டைம் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு எதுவுமே இல்லாம இந்த ஃபிஷ் ஃப்ரை மட்டும் பண்ணிட்டு சாதத்துல நெய் ஊத்திட்டு அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து
பாருங்க, மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து மீனை வந்து எடுத்துடலாம். நம்ம.
மீன் ஃப்ரை fish fry வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக நான் வந்து fish fry வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது நான் வந்து கடைசியாக வந்து கொஞ்சம் லெமன் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த லெமனை வந்து லைட்டாக வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.